இவங்கெல்லாம் பொய்ப்பிச்சாங்களா இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பொய்ப்பித்தார்கள். எனவே அல்லாஹ் அவர்களை மூழ்க வைத்து அழித்தான். மழை பெஞ்சது, வெள்ளம் வந்தது, அப்படியே அல்லாஹ் அழிச்சான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்தை. அதே மாதிரி லூத் அலைஹிஸ்ஸலாத்து சமூகம், அதே மாதிரி மதியன் வாசிகள். யாருடைய சமூகம் மதியன்? وَإِلَى مَدْيَنَ أَخَاهُمْ <laughs> وَإِلَى ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا وَإِلَى مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا وَإِلَى عَادٍ أَخَاهُمْ هُودًا. ஆது வர்க்கம், ஆது வர்க்கத்துக்கு யாரெல்லாம் அனுப்புனான்? ஆது வர்க்கத்துக்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சமூத் வர்க்கத்துக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், மதியன் வாசிகளுக்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். அழகா? அப்ப அல்லாஹ் தஆலா இவங்களெல்லாம் அனுப்புனான். ஆனா